இந்த நாள் இனிய நாள். இன்று மார்ச் இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. இது இந்த வருடத்தின் எண்பத்தி ஐந்தாவது நாளாகும். வரலாற்றில் இன்று மார்ச் இருபத்தைந்து கிபி நானூற்றி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இதே நாளில் இத்தாலி நாட்டின் புகழ்பெற்ற வெனிஸ் நகரம் உருவாக்கப்பட்டது. கிபி ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தைந்தாம் ஆண்டு இதே நாளில் வானிலை ஆய்வாளர் கிறிஸ்டியன் ஹியூஜென்ஸ் என்பவர் சனி கிரகத்தின் மிகப்பெரிய நிலவான டைட்டனை கண்டுபிடித்தார். ஆயிரத்தி எட்நூற்றி ஏழாம் ஆண்டு இதே நாளில் பிரிட்டிஷ் பாராளுமன்றம் பிரிட்டன் பேரரசு முழுவதும் மனிதர்களின் அடிமை வர்த்தகத்தை ஒழித்து சட்டம் இயற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இதே நாளில் ஐசிசி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் பாகிஸ்தான் அணி இங்கிலாந்து அணியை இருபத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோற்கடித்து முதன் முதலாக உலகக்கோப்பையை கைப்பற்றியது. மார்ச் இருபத்தி நான்கு இன்று ஹோலி பண்டிகை. இந்து மதத்தின் பிரபலமான இளவேனிற் கால பண்டிகையாகும் இது. இது ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதம் பௌர்ணமி முழு நிலவு நாளன்று கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தில் மக்கள் ஒருவருக்கொருவர் வண்ணப்பொடிகளை தூவி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவர். இன்றைய சிந்தனை: நெருப்பு சுடும் என்பது அறிவு, அதை தொட்டு சுட்டுக்கொள்வது அனுபவம். இனி நெருப்பை தொடக்கூடாது என்று உணர்வது ஞானம். அனுபவத்தினால் அறிவை பெற்று அதன் மூலம் ஞானத்தை அடைபவருக்கு இந்த நாள் மட்டுமல்ல, வாழ்க்கையில் எல்லா நாளுமே இனிய நாளாகும்.